வைதா மாமி, இந்தாங்கோ சிக்கன் சாப்பிடுங்க. கொண்டா, நல்ல மணமா தான் இருக்குது. பரவாயில்ல, அழகா தான் பொரிச்சிக்கிறாளுவோ. இது பொரிச்சது இல்ல, ஓவன்ல வச்சு கிரில் பண்ணணும். ஆ, நல்ல மணமா தான் இருக்குது. அதான் பெரிய ஆட்களுக்குள்ள மரியாதைங்கிறது. தன்னாடி தேடி வரணும். இது என்னடியா வகைக்கு உண்ணா காலையில சூப்பு குடிச்சா இப்ப என்னன்னா முழு கோழியை வச்சு தின்னுட்டீங்க. நமக்கு பிஞ்சு போன காலை கூட காட்ட மாட்டேங்கிறாளோ. என்னடி அது, எப்படி அடுப்பங்கரையில இருக்கிறா? அடியா நெட்டச்சியா ஒத்தரோசா, அடியா எனக்கு பசியா தான் இருக்குதோ, என்ன கொண்டு வா.
பசிச்சா உள்ள வந்து தின்னுங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் நம்மளை போட்டு சாவடிக்கிறாங்க. மாடி மாடி.
ஆ, உள்ள வந்துட்டீங்களா? அவளுக்கு மட்டும் கையில ஏந்துவாளா? அவன் முன்னாடி நான் கிளம்பி உள்ள போகணுமா? அதெல்லாம் முடியாது. அடியா இங்க கொண்டு வாங்கடியா. ஒரு பெரிய ஆளு, ஒரு சேர்மன், இந்த மரியாதை இதா பாரு, மட்டும் மரியாதை இல்ல மாதிரி கொண்டு வாங்க. அப்படியே சொல்லுக்கா, என்னங்க இதை தின்னுங்க. ஆ, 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 ஆ. இது என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறியா? எனக்கு புரியவாங்க செய்யும், புரியாம மாதிரி பேசுங்க. ஆ, யாரு எதுவும் கொண்டு வராம இருக்கிறப்ப நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்தேன், என்ன புகழ்றீங்களா? சரி சரி, சாப்பிட்டுக்கிட்டே புகழுங்க. என்ன அடி போடா போமா, கத்தாதீங்க கத்தாதீங்க. பாக்குற உங்க தோழி பாத்துட்டீங்க பாருங்க. வைதா, ஆமா வைதா மைதாண்டு ஒரு வேலை இல்ல போங்கடி. அவளுக்கு மட்டும் முழு கோழி, ஏ ஒரு துண்டு காலு, இதுக்கான இறகு சிறகுன்னு எதையா தண்டிலாடி ஒரு மண்ணு தரல. ஏ காஞ்சி போன ரொட்டியை திண்டு போட்டு காலையில கொள்ள இறுக்கிட்டு கிடந்து நான் மாறியா வரதுக்காக கிடந்த கக்கூஸ்ல. ஆளை பாருங்க, ஆளை ஒரு துண்டு சிக்கன் தந்தா என்ன ஒவ்வொருத்தையும் அவ வாயில அடைக்கணுமாக்கும். எங்களுக்கெல்லாம் வாய் இல்ல திங்கிறதுக்கு. அப்படியே சொல்லதா பேசாம ஈடு இறகு சரகுலாம் பிச்சு போட்டதெல்லாம் கிடக்குது கோழியோடது. பொறைக்கு திங்கிட்டீங்களா? எடுத்து தட்டுல தரவா? ஆமா, ஏன் சொல்ல மாட்டியா? உன் முன்னாடி நல்லா அசிங்கப்படுத்துறீங்களோடிய. விட்டா கோழி பீயவே தருவிய போல இருக்குது. ரொம்ப அழகுதான். என்ன நினைச்சுக்கிட்டியா என்ன பத்தியே? சும்மாவே உங்க மேல எல்லாரும் கொலை காணலையோ. வீடியோ போடாம எங்கேயோ ஆளையே காணோம். எத்தனை நாள் ஆகுது? இல்ல கழுவி கழுவி ஊத்துறோம். எங்க போன அந்த மனசி? பெரிய மனசி தானே, வர வேண்டியதானே, வந்து வீடியோ போட வேண்டியதானே. கூப்பிட்டா எங்கேயோ ஓடிடுறது. அப்புறம் எங்கேயாவது உங்களை கையில பிடிக்கணும். உங்களுக்கு இந்த பிரெட்டே அதிகம் தான், வச்சு தின்னுங்க. ஆமா, நானே ஏன்டா மதராசுக்கு வந்தோன்னு வெறுத்து போய் கிடக்குறேன். ஓமா, ஊர்ல ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்களா, அது வாங்கறதுக்கு வழி இல்ல. ஊருக்கு போலான்னு பார்த்தா செந்தூர் ஓட மாட்டேங்குதான். ஊர்ல தண்ணி வெண்ணி இல்லைன்னு ஊர்ல இருந்து போன் வந்துகிட்டு இருக்குது. எனக்கு தான் மூச்சு அடப்பா இது போ. அதான் மூச்சு அடைச்சிடக்கூடாது, உங்களுக்கு பிரெட்டை வச்சு குத்தி விட்டாங்க. பேசாம தின்னுங்க. ஆமா, ஏன் சொல்ல மாட்டியா? என் வயித்தெரிச்சல் எனக்கு, உங்களுக்கு என்ன வந்துட்டு? சரி சரி வாங்க, அப்படியே நேரத்தை போய்கிட்டு இருக்காமே, இன்னைக்காவது பர்ச்சேஸுக்கு போவோம். ஆசமில்லத்தா, நாங்களும் இன்னைக்கு பர்ச்சேஸ் தாங்க போறோம். அப்படியா? நீங்க எங்கடி போறியா? நாங்க இன்னைக்கு அல்வா டப்பா வாங்கலாம்னு பாக்கிறதுக்கு போறோம். வைதா மம்மி சொன்ன இன்னைக்கு ஏதோ ஓவன் ஃப்ரிட்ஜ்லாம் பார்க்க போகணும்னு. பத்திலாங்க வைதா மம்மி? ஆமா, அதான் அதுக்கு வேற ஆட்டோ கிட்டலாம் அரேஞ்ச் பண்ணணுமே. என்ன அவனே எங்க? ஏய் பத்மா, கொண்டா, நான் வளர்ந்த கழுவுறேன். நீ என்ன பாவம், எவ்வளவு வேலை தான் பாப்பா. வெளியே போகணும்னு வேற சொன்னீலே. அதுக்கு என்னங்க, நீங்க வெளியே தானே போறிய, நீங்க அஞ்சு நிமிஷம் போய் கண்ணை அசருங்க. நான் இங்க பாருங்க, கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள மடமடன்னு கழுவி தள்ளிடுவேன். கண்ணை பார்த்தாக்கல நேரம் காலம் ஓடுது என்னமா. ஆமாங்க, பாத்தியலா, நம்ம இங்க வந்த நேரத்துல இங்கேயும் வெள்ளம், ஊர்லயும் ஒண்ணு போல வெள்ளம். வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டா என்னன்னு கூட தெரியலங்க. நாங்க இங்க வந்து உட்கார்ந்தது உங்களுக்கு தான் சிரமமா போயிட்டு. அனியா என்ன வேலையெல்லாம் டபுள் டபுளா ஆவிட்டம்மா. இதுல என்ன இது சம்மந்திய, ஒரு குத்தி எக்ஸ்ட்ரா போட்டு ஆக்க போறான். இதுல என்ன பெரிய வேலை வந்துட்டு? உங்க பிள்ளைகளும் நீங்களும் நாலு பேர் தானே. அழகா சொல்றா நீ. ஆனா எவ்வளவு வேலை இருக்குது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அங்க வீடு சரியாயிட்டு நம்ம போலான்னு தான் சொல்றோம். இன்ஷால்லா நாங்க ரெண்டு மூணு நாள் அங்க மாறிடுவோம். இதுல என்ன இருக்குதுங்க, நீங்க ஒன்னாவே இருந்துட்டு நம்ம ஒன்னாவே ஊருக்கு போலாம், அழகாத்தான் இருக்கும். என் மவன் வேற வாரானே வெளிநாட்டுல இருந்து. அது ஒன்னா இருந்தா ஒரே வீட்டுல இருந்தா சரி வராது. உன் மவளும் இங்கதான் இருக்கிறா, கல்யாணம் வேற வச்சுக்கிறோமே, அதனால தான். ஆமா, அதுவும் சரிதான். என்ன அதனே யோசிக்கலாங்க. ராத்திரி பசாருக்கெல்லாம் எதுவும் செஞ்சு மாயாத மேபத்மா. நான் வர்றப்ப வெளியில சாப்பிட்டு வந்துருவோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, வாங்கிட்டு வந்துடுறோம் கையோட. சீ இல்ல பரவாயில்ல, சோறு மிஞ்சி தான் கிடக்குது, கஞ்சி மாதிரி போட்டு விட்டுருவோன்னு பாக்குறேன். மேபத்மா கல்யாணத்துக்கு கட்ட மாதிரி நின்று வேலை பார்க்க வேண்டியது, மாமியார் வேற நீ. இப்ப கடந்து மாதிரியே வராதே பொண்ணுட அம்மாலோ, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, இங்கேயே வேலை பார்த்துட்டு கிடக்குறியே. சம்மந்தி அழகா சொல்லிட்டியா, அது உண்மைதான். என்ன வேலை செஞ்ச கை பரபரன்னு வருது, சும்மா கடக்க முடியலையேங்க. மிதா மிதா, சரி மச்சி கூட நான் என்னன்னு பாக்குறேனா. ஆ சரி
மச்சி இந்தாங்க, மேக்கப் ஐட்டம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தானே ரொம்ப அழகுக்கே அழகு சேர்த்த மாதிரி இருக்கும்.
ஆ நான் கண்ணுக்கு காஜல் உதட்டுக்கு லிப்பம் போதும் மச்சி.
அட போ மச்சி, ஒரு ஃபவுண்டேஷனை போட்டோமா, ஒரு பிபி க்ரீம் போட்டோமா, ஒரு கன்சீலரை தேய்ச்சோமான்னு ஒரு நாலஞ்சு கோட்டிங் அடித்தா தானே மச்சி அப்படி ஸ்டைலாக இருக்க முடியும். அதுக்கு தான் இப்போமே அடிக்க ஆரம்பிச்சிக்கிறேன். இப்போ அடிக்க ஆரம்பிச்சாதான் அசருக்கு போகிறப்ப கரெக்டாக இருக்கும், ராத்திரி வார வரைக்கும் அழியாமல் இருக்கும்.
மச்சி நான் அந்த ஐலைனர்லாம் போடணும்னு ஆசை தான். அந்த கண்ணாடியை தாண்டி ஐலைனர் ஒன்றும் தெரியாதே வெளியே, அதுக்கு தான் போடுறதுக்கு இல்லை, இருக்கிறத போட்டு போவோம்.
மச்சி இந்தா லிப்ஸ்டிக்காவது போட்டுக்கோ, சூப்பராக இருக்கும்.
லிப்பாமே நல்ல ஸ்டெயினாக தான் இருக்குது மச்சி, லிப்ஸ்டிக் மாதிரி.
ஹலிமா,
ம் சொல்லுங்க.
இந்த ஹலிமா ரோஸ் கேட்டி.
ஆ thank you மச்சான். அதான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வச்சுட்டு வரலாமேங்கிறதுக்காக தான் கேட்டேன்.
ஏ ரோஸ் கலரா போட போறா? கிரீன் கலர் நீ பெருநாளுக்கு ஒரு டைம் போட்டி, அந்த ட்ரெஸ் போட.
க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸா? அச்சோ நான் எடுத்துட்டு வரலையே அது.
சரி, அப்போ உனக்கு பிடிச்சதையே போடு.
மச்சி உங்ககிட்ட தான் கிரீன் கலர் ட்ரெஸ் இருந்துச்சே, நான் பார்த்தேனே செல்ஃப்ல.
சும்மா ஒரு சர்ப்ரைஸ் ஆகிக்கட்டுமேன்னு தான் சொன்னேன்.
ஓ ஓகே ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும்.
மச்சி உங்களுக்கு ரோஸ் வேணுமா?
வேணாம் மச்சி, உங்க மச்சான் வாங்கி தந்தது நீங்களே வைங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் மச்சி.
மச்சி உங்களுக்கு இவ்வளவு தானே என்கேஜ்மெண்ட் பண்ணிருக்குது, உங்க மச்சான் தானே, உங்களுக்கு ஏன் வெக்கமே பட மாட்டேங்கிறியோ? வெக்கமே வரலையா?
அட போம்மா, நீ வேற அந்த சோத்தை கேட்டுக்கிட்டு. சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்றா பக்கத்தில் பக்கத்தில் தான் வீட்டில் வளர்றோம். எங்கேயும் தான் வெக்கம்லாம் பட்டுக்கிட்டு. ஆனால் மச்சானை பற்றி அப்படி சாதாரண எடை போடுறாதீங்க. மச்சான் சரியான பொசசிவ். அது இங்கே தானே இருக்க போறியோ, பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி கோவம் வருதுண்டு.
<laughs> அது சரி, அப்ப சூப்பரா தான் இருக்கும்.
இப்போ பாருங்க, நீங்களும் என் காக்காவும் எப்போ பார்த்தாலும் ராத்திரி இருந்தா நான் இங்கே இருக்கிறப்ப கூட வீடியோ வீடியோ உட்காந்து கதை அளந்துட்டு இருக்கிறியோ, சங்கீத ஸ்வரங்கள்னு ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நமக்கு எங்கே ஓடவா செய்யுது?
ஏன் மச்சி நீங்க பேச வேண்டியதானே?
நாங்களும் பேசத்தான் செய்கிறோம். ஆனால் என்ன பேசணும்னு தெரியலையே. சரி உங்ககிட்டயாவது கற்றுக்கலாமேன்னு நேற்று நைட்டு சும்மா தான் தற்செயலாக கேட்டேன். நீங்கள் பார்த்தோன்னா உத்துலாம் கேட்கல மச்சி, சும்மா ஜஸ்ட் காதில் விழுந்துச்சு. ஓ ஆ சொல்லுங்க, இதைத்தான் திருப்பி திருப்பி ரிப்பீட் மோட்ல நீனும் காக்காவும் சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசுறியோங்கிறத ஒழுங்கா கவனிச்சுதான் நாங்களே பேசணும்.
அடி பாவி மச்சி, நீ தூங்குறான்லாம் நினைச்சேன். முதல்ல இந்த போனை மாத்தணும்.
ஃபோனை மாத்துறதெல்லாம் இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு ஏதாவது மிச்சம் வைங்க மச்சி.
ஹலிமா என்ன இப்படி சொல்ற என்ன?
சும்மா சொன்னப்பா.
நான் ரெடியா போறேன், இங்க இருந்தா நீ எனக்கு கலாய்ச்சிட்டே இருப்ப.
மச்சி மச்சி நீங்க எடுக்கிறது எந்த ட்ரெஸ்ஸு? அந்த ட்ரெஸ் எந்த உங்க ட்ரெஸ் பக்கத்துல இது பாருங்க.
ஹலிமா நான் கரெக்டா தான் எடுக்கிறேன், சும்மா கலாய்க்காத. அடி ஜெய்தோனா, என்ன நேரம் காணாதடியா? தண்ணி பாட்டில எடுத்து வைக்க மாட்டியா? கிளம்ப வேணாமா வெளியே? இவ்வளவு நேரம் உட்காந்துக்கிற பாரு, அவள கிளம்பி போயிட்டாளுவோ. நாம தான் கடைசியா உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் வா வண்டியே. அவன் எங்க? என் மவனையும் காணையில. மூசா, பாபா மூசா, ஆட்டோக்கு சொல்லிட்டியா? தண்ணி பாட்டில அப்படியே எடுத்து வச்சுட்டேன் மாமி. பாருங்க மாமி, எங்க வீட்ல சும்மா போன் அடிச்சா ரேஷன் கடையில துட்டுலாம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்க முடிஞ்சிடக்கூடாது, அதான் ஊருக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அடே ஆவடியா, நானும் வாங்க போறதுக்கு ஏழாம தான் கிடக்குது. ஊர்ல என் மவளை வாங்க சொன்னா எங்க அவளை பிள்ளை உண்டாவிக்கிட்டா கஷ்டப்பட்டு இருக்கிறேன் வீட்டுல கடந்து தனியா. இதுல நான் எங்க அவ போக சொல்ல? இத மாமி, நீங்க சேர்மன்ட்ட சொல்ல மாட்டீங்களாங்க? சொல்லி ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் தேதி நோட்டி வச்சா நம்ம அழகா ஊர்ல போய் வாங்கலாம். என்ன அநியாயமா ஆறாயிரம் ரூபாய் வாங்கலாம் பெருமாங்க. வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிட்டு எங்க அம்மா சொல்லிட்டே இருந்தா. எங்க அம்மாவுக்கு ரேஷன் கடை வரைக்கும் போய் ஏலவா செய்யுங்க. ஆமா, அதான் யாராவது நல்லா இருந்தா அவட்ட சொல்லணும். சேர்மன்ட்ட சொல்லுங்கம்மா, கொஞ்சம் பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தேதியை கொஞ்சம் நோட்டி வச்சா இங்க இருந்து அங்கேருந்து கடற்கரெல்லாம் சேர்ந்து ஒரு வண்டி வந்தோன்னு ஊருக்கு வந்து வாங்குவோண்டு. வீட்டுக்குள்ள அம்பிட்டு தண்ணி பூந்து என்னென்ன நாசமா போய் கிடக்குதோ தெரியல, அது வேற பார்க்கணும். தலைப்பாடா இது.
மூசா, அடே இவன் எங்க போனா? ஆட்டோ புடிச்சிட்டானா என்னன்னு தெரியலையே.
ஆ அம்மா சொல்லுங்க.
அட ஆட்டோ பிடிக்க சொன்னா அப்பா புடிச்சிட்டியா? நேரம் காணாதா?
ஆட்டோ தானம்மா, அந்த புக் பண்ணிடுறேன்.
ஆ வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு ஆட்டோலாம் வேணாம், எனக்கு டாக்ஸி பிடிங்க. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஆட்டோலெல்லாம் தூத்துட்டு வர இயலாது.
அடி வேற வேலை இல்ல, தண்ட கர்மமா. ஆட்டோனா குறைய விலையில வரும், டாக்ஸி கண்ட வேலைக்கு வரும். போடி தம்பி, ஆட்டோ பிடிமா.
ஆ நான் டாக்ஸி புக் பண்ணிடுறேன்.
பத்தியில வைக்க மம்மி, உங்க மகன் என்ன அலிமா சொல்றத இப்பவே கேட்க ஆரம்பிச்சிட்டான். அட என்ன மூசா பாப்பா, அவ இப்பவே சொல்றதுக்குலாம் தலையாட்ட ஆரம்பிச்சிட்டா. டாக்ஸி பிடிக்க சொல்றது ஆங்கற.
அம்மா நான் எங்கம்மா தலையாட்டினேன்? டாக்ஸி பிடிப்போம் அப்படின்னு நீங்களும் சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் சரி டாக்ஸி பிடிப்போம்னு புக் பண்ணேன்.
என்ன பாருங்க மம்மி, தலையாட்டுற தலையாட்டுற. அட அவ தானடா டாக்ஸி பிடிக்க சொன்னா, நான் எங்கடா சொன்னேன்? பாரு இன்னும் மாக அதுக்குள்ள என்னடா அம்மா பெத்த தாயை மறந்துட்டியாடா?
வேணாம், அப்போ மாமி சொன்ன மாதிரி ஆட்டோ வேணா பிடிச்சிக்கோங்க.
இருக்காளிம்மா, நான் டாக்ஸி புக் பண்ணிட்டேன். உனக்கு இந்த ட்ரெஸ் போட்டு கஷ்டம் தானே, நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன்.
பாத்தியா என்னது கஷ்டமாவே? அவ சொன்னா உனக்கு இஷ்டம், நான் சொன்னா உனக்கு கஷ்டம். என்ன
அம்மா நான் அப்படி சொல்லலம்மா, அவளுக்கும் கஷ்டம் உங்களுக்கும் கஷ்டம்மா, அதுக்கு தான் சொன்னேன்.
மாமி பாருங்க, அப்ப கூட ஃபர்ஸ்ட் அவளுக்கு தான் கஷ்டமா, ரெண்டாவது உங்களுக்கு கஷ்டமா? ஆ பாத்துக்கிட்டியா என்னென்ன பேச்செல்லாம் பேசுறான் பாருங்களேன்.
அம்மா புக் பண்ணிட்டேம்மா, நீங்க டக்குன்னு வெளியே வாங்கம்மா, நம்ம டாக்ஸில ஏறிடலாம்.
பாருங்க மாமி பாருங்க, உங்க மவனையே எப்படி மாத்தி வச்சுட்டாலும் ஒரு நிமிஷத்துல கல்யாணம் கூட இந்த குட்டிக்கு முடியல அதுக்குள்ள.
ஆனா ஜெய்துல்லத்தா, நீங்க இப்படியே பேசிட்டீங்கன்னு வைங்க, நான் உங்களை இங்கேருந்து தள்ளி விடுறதுல நீங்க ஃபோர்த்து ஃப்ளோர்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போக மாட்டியோ, நேரா மாசர் மைதான கிரவுண்ட்ல போய் விழுந்துருவியோ.
உம்மாடி இந்த மட்டும் செஞ்சாலும் செஞ்சிருவாம்மா. நம்ம ஃபோன் வந்த மாதிரி ஆக்டிங்க போட்டு பேசிட்டே போயிருவோம் அப்படி. ஆ ஹலோ, ஆ ஒபாமாவா? ஆ நான் இப்பதான் தண்ணி கேன் தூக்கிட்டு இருக்கிறேன். இந்த வந்துடுறேன், உங்க வீட்டுக்கு தானே? இந்த வரேன் வரேன். ஆ அப்படியே ஓடிரு ஜெயித்தோன்னு.
பார்த்துட்டு இருக்கிற மக்கள் நீங்களாம் டென்ஷன் ஆகாதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்ஷால்லா நம்ம சந்திப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் போட்டு பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி வைங்க. அப்போ தான் எப்போ நம்ம வீடியோ போட்டாலும் டாங்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது மாதிரி கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. திட்டாதீங்க, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அடுத்தடுத்தாப்புல கண்டினியூஸாக நான் வீடியோ போட்டுடுறோம்.